August ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு விடியற் காலையில மூன்று முப்பது மணி அளவுல போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற கண்ட்ரோல் ரூம்க்கு ஒரு கால் ஒண்ணு வருது. அந்த கால் எடுத்து அட்டன் பண்ண கான்ஸ்டபிள் சுரேஷ் கிட்ட தான் ராவுல்லா பாலத்துக்கு கீழே மாட்டிக்கிட்டு இருக்கிறதாவும், தன்னை தள்ளி விட்டதுல தான் பாலத்துக்கு கீழே இருக்கிற பைப்பை பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கிறதாவும், தன்னை உடனடியா காப்பாத்தும்படி உதவி கேட்டிருக்காங்க. இதை கேட்ட சுரேஷ் உடனடியா அந்த நபரை காப்பாத்துறதுக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறாரு. அந்த நபர் யாருன்றதையும் அவங்களுக்கு என்ன நடந்திருக்கும்ன்றத பத்தியும் இன்னைக்கு கொஞ்சம் டீடைலா பார்த்துலாம். Welcome to T F T crime. நான் உங்கள் பிரியா. நம்ம சேனலுக்கு புதுசா வர வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் ஒன்னு கொடுத்துருங்க. நீங்க கொடுக்கிற ஒரு ஒரு லைக்குமே அடுத்தடுத்து எனக்கு வீடியோ போடுக்கான புது உத்வேகமா இருக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஆந்திர பிரதேஷ் குண்டூர் மாவட்டத்துல இருக்கிற தடாப்பள்ளியை சேர்ந்தவங்க சுகாசினி. முப்பத்தி மூணு வயசான சுகாசினிக்கு உடன் பிறந்த சகோதரி ஒருவர் இருக்கிறதா சொல்லப்படுது. சுகாசினியோட குடும்பம் சாதாரண நடுத்தர வர்க்கத்தையே சேர்ந்ததா இருந்தது. இதன் காரணமாவே பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிச்ச சுகாசினி எக்ஸ்போர்ட் கம்பெனில வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. அவங்களுடைய மூத்த சகோதரிக்கு திருமணம் முடிஞ்ச கையோட சுகாசினிக்கும் திருமண ஏற்பாடுகளை செய்திருக்காங்க. சுகாசினியோடைய அப்பா அம்மா நினைச்சபடியே அவங்களுடைய மகளுக்கு நல்ல வரன் கிடைச்சதுமே சுகாசினியோடைய திருமணத்தையும் முடிச்சு வச்சாங்க. திருமணம் முடிஞ்ச கையோட இந்த தம்பதிகள் அவங்களுடைய இல்லற வாழ்க்கைய ரொம்ப அன்பாவும் சந்தோஷமாவும் தான் கொண்டு போயிருக்காங்க. இந்த சூழல்ல தான் சுகாசினி கர்ப்பம் அடைகிறாங்க. இதை கேட்டு சந்தோஷப்பட்ட சுகாசினியோட கணவர் சுகாசினிய ரொம்ப அன்பாவும் பாசமாவும் பாத்துக்கிறாரு. இப்படியே சில மாதங்கள்லயே சுகாசினிக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்ததா சொல்லப்படுது. பிறந்த பெண் குழந்தைக்கு கீர்த்தனா சாயின்ற பேரையும் வச்சு சந்தோஷப்படுறாங்க. கீர்த்தனா பிறந்து வளர்ந்துட்டு இருந்த காலகட்டத்துல சுகாசினிக்கும் அவருடைய கணவருக்கும் சின்ன சின்ன சண்டைகளும் பிரச்சனைகளும் குடும்பத்துல ஏற்பட ஆரம்பிச்சது. அதுக்கான காரணம் சுகாசினியோட கணவருடைய நடவடிக்கையில கொஞ்சம் மாற்றம் இருந்ததா சுகாசினி உணர ஆரம்பிச்சாங்க. இதன் காரணமாவே சுகாசினிக்கும் அவருடைய கணவருக்கும் சண்டைகள் அடிக்கடிக்கு வர்றது வழக்கமா இருந்திருக்கு. அதே நேரத்துல சுகாசினி தன்னுடைய பெண் குழந்தை வளர்ந்துட்டு வர நேரத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் குடும்பத்துல ஏற்பட்டா இதனால தன்னோட பெண் குழந்தையோடைய வாழ்க்கை பாதிக்கும்னு யோசிக்கிறாங்க. அந்த நேரத்துல கணவரை விட்டு வெளியாகணும்னு நினைச்ச சுகாசினி நீதிமன்றத்துல டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்றாங்க. அவங்க நினைச்சபடியே கணவன் மனைவி இருவருமே டிவோர்ஸ் வாங்கி பிரிஞ்ச நிலைமையில சுகாசினி தன்னுடைய பெண் குழந்தையான கீர்த்தனாவை தனிமையில சிங்கிள் பேரண்டாவே வளர்த்துட்டு வந்தாங்க. வருடங்கள் உருண்டோடிய நிலையில கீர்த்தனாவுக்கு பத்து வயதா இருக்கும் போது புதுசா ஒரு கம்பெனில வேலைக்காக சேர்ந்திருக்காங்க சுகாசினி. அந்த இடத்துல சுரேஷ்ன்னு சொல்லப்படுற ஒரு நபருடைய அறிமுகம் சுகாசினிக்கு கிடைக்குது. அதே போல சுரேஷும் சுகாசினியோடைய அறிமுகம் கிடைச்சதுமே நெருங்கி பழக ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த நேரத்துல சுகாசினி தனக்கு ஏற்கனவே திருமணம் ஆனதாவும் தனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறதாவும் சுரேஷ் கிட்ட சொல்றாங்க.
இத தெரிஞ்சுக்கிட்ட சுரேஷ் அத பத்தி கவலைப்படாம சுஹாசினி கிட்ட நெருங்கி பழகறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. ஆரம்ப கட்டத்துல சுஹாசினி சுரேஷ் கிட்ட நல்ல நண்பரா தான் பழகிட்டு வந்தாங்க. நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமா நகர நகர சுரேஷ் சுஹாசினி கிட்ட அளவுக்கு அதிகமான அன்பையும் பாசத்தையும் காட்ட ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா சுரேஷ் திருமணம் ஆகாதவர்ன்றதால சுஹாசினி தன்னை திருமணம் செஞ்சுக்காம போயிடுவாரோன்ற எண்ணத்துலதான் தனக்கு ஏற்கனவே திருமணம் ஆனதாவும் குழந்தை இருக்கிற விஷயத்தையுமே சுரேஷ் கிட்ட சொல்றாங்க. அந்த நேரத்துல சுரேஷ் சுஹாசினி கிட்ட அதிகப்படியான நெருக்கத்தை ஏற்படுத்திக்கணும்ன்ற முனைப்போட இருந்திருக்காரு. ஏன்னா சுஹாசினி கணவர் இல்லாம வாழ்ந்துட்டு வர்றதால அவங்கள ரொம்ப சுலபமாவே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சிருக்கணும்னு நினைக்கிறாரு. இவங்களுடைய இந்த உறவால அடிக்கடி சுஹாசினி சுரேஷ தனிமையில சந்திக்கிறத வழக்கமா வச்சுட்டு வந்திருக்காங்க. அதே நேரத்துல சுஹாசினியுடைய மகளான கீர்த்தனா கிட்டையும் சுரேஷ் ரொம்ப பாசமாவும் அன்பாவும் நடந்துகிட்டு வந்திருக்காரு. இத பார்த்த சுஹாசினி தன்னுடைய மகளுக்கு நல்ல அப்பாவா சுரேஷ் வாழ்வாருன்ற நம்பிக்கை அவர் மேல ஒரு நம்பிக்கை ஏற்பட ஆரம்பிக்குது. இவங்களுடைய உறவு கிட்டத்தட்ட இரண்டு வருட காலமா தொடர ஆரம்பிச்சது. அந்த நேரத்துலதான் சுஹாசினி சுரேஷால இரண்டாவது முறையா கர்ப்பம் அடையறாங்க. அப்படி ஆனதுமே சுஹாசினி சுரேஷ் கிட்ட தன்னை திருமணம் செஞ்சுக்கும்படி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே சுஹாசினி சுரேஷ் கிட்ட இரண்டு வருடங்களா தன்னை திருமணம் செஞ்சுக்கும்படி வற்புறுத்திக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. ஆனா இந்த சூழல்ல தான் சுஹாசினி இப்ப இரண்டாவது முறையா கர்ப்பம் தரிச்சதா சொல்லப்படுது. இந்த விஷயத்த சுரேஷ் கிட்ட சொன்னதுமே சுரேஷ் சுஹாசினி மேல கோவப்படுறாரு. அதுக்கான காரணம் சுரேஷ் இன்னும் சரியான வேலை கிடைக்காததாலையும் தான் இன்னும் வாழ்க்கையில செட்டில் ஆகாததாலையும் இந்த குழந்தை வேண்டான்னு சுஹாசினி கிட்ட சொல்றாரு. ஆனா சுஹாசினியும் சுரேஷ் கிட்ட இந்த குழந்தைய தான் எக்காரணத்தை கொண்டும் அழிக்க விரும்பலன்றத ரொம்ப உறுதியா தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த சூழல்ல தான் சுஹாசினி இரண்டாவது குழந்தையையும் பெற்றெடுக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு ஜெசின்னு பேர் வைக்கிறாங்க. மறுபுறம் குழந்தை பிறந்ததால சுரேஷ் கிட்ட தன்னை திருமணம் செஞ்சுக்கும்படி வற்புறுத்திக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா சுரேஷோ சுகாசினிய ஏமாத்திக்கிட்டே வந்திருக்காரு. நாளடைவுல இந்த பிரச்சனையே இவங்க இருவருக்குள்ளேயும் பெரிய பிரச்சனையா ஆரம்பிச்சிருக்கு. சுரேஷ் சுகாசினிய சந்திக்கிறதுக்கு வரும்போதெல்லாம் தன்னை திருமணம் செஞ்சுக்கும்படி வற்புறுத்திட்டே வந்ததா சொல்லப்படுது. ஆனா சுரேஷோ சுகாசினிய எப்படியாவது தன்னுடைய வாழ்க்கையில இருந்தே நிரந்தரமா நீக்கணும்னு நினைக்கிறாரு. இதுக்காக சுகாசினி வீட்டுக்கு வர்றதையே கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்த ஆரம்பிக்கிறாரு. இத தெரிஞ்சுக்கிட்ட சுகாசினி சுரேஷ் கிட்ட பிரச்சனைகளையும் சண்டைகளையும் போட்டுட்டு வந்தாங்க. தன்னை பார்க்க வரலனாலும் பரவாயில்ல, உன்னுடைய குழந்தையவாவது பார்க்க வரும்படி சுகாசினி சுரேஷ் கிட்ட பல முறைக்கு மேல சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா சுரேஷோ சுகாசினிய விட்டு நிரந்தரமா பிரியணும்ன்ற எண்ணத்துல உறுதியா இருந்திருக்காரு. இத புரிஞ்சுக்காத சுகாசினி சுரேஷ்க்கு தொடர்ந்து தன்னை திருமணம் செஞ்சுக்கும்படி அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க.
அவங்க கொடுக்கிற திருமணத்துக்கான அழுத்தம் சுரேஷ ரொம்பவே எரிச்சல் அடைய வைக்குது. எப்படியாவது இந்த மூன்று நபர்களையும் தன்னோட வாழ்க்கையில இருந்தே நிரந்தரமா விளக்கணும்னு நினைக்கிறாரு. இதுக்காக சுகாசினியும் அவங்களுடைய மூத்த மகளான கீர்த்தனாவும் இரண்டாவது மகளான ஜெசியாவும் கொலை செய்யணும்ன்ற திட்டத்தை போட ஆரம்பிக்கிறாரு. அவர் போட்ட திட்டத்தின்படி ஆகஸ்ட் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சுரேஷ் சுகாசினிக்கு போன் செய்து நீயும் குழந்தைகளும் ரெடியா கிளம்பி இருக்கும்படி சுரேஷ் சொல்றாரு. தான் ஈவினிங்கா கார் எடுத்துட்டு வந்து உங்களை கூட்டிட்டு போறதாவும் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணி தர்றதாவும் சுகாசினி கிட்ட சொல்லியிருக்காரு. சுரேஷ் வெளியே கூட்டிட்டு போறேன்னு சொன்னதுமே சுகாசினி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா ஜெசி பிறந்து ஒரு வருட காலமா சுரேஷ்க்கும் சுகாசினிக்கும் ஒரு பரஸ்பரமான உறவு இல்லாததால சுரேஷ் குடும்பத்தோட வெளியே போலான்னு சொன்னதுமே சுகாசினி சந்தோஷத்துல திகழ்ச்சி போயிட்டாங்க. அவர் போன்ல சொன்னபடியே சுரேஷும் அன்னைக்கு சாயங்காலம் நாலு மணி போல ஒரு வாடகை காரை எடுத்துக்கிட்டு சுகாசினியோட வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்படி வந்தவரு சுகாசினி குடும்பத்தோட கொஞ்ச நேரம் நேரத்தை செலவிட்டிருக்காரு. அதன் பிறகுதான் அவர் கொண்டு வந்த வாடகை கார்ல சுகாசினியவும் இரண்டு குழந்தைகளையும் கூட்டிட்டு ராஜமகேந்திரவரம் சொல்லப்படுற பகுதியில புது துணி பர்ச்சேஸ் பண்றதுக்காக ஷாப்பிங் போலான்னு சொல்லி தான் ஏமாத்தி கூட்டிட்டு போயிருக்காரு. சுகாசினி வீட்ல இருந்து சாயங்காலம் அஞ்சரை ஆறு மணி போல கிளம்புனவங்க அங்க இருந்து பல இடங்களுக்கு கார்லயே சுத்தி தெரிஞ்சிட்டு வந்தாங்க. அன்னைக்கு இரவு ஒரு தனியார் ஹோட்டல்ல தான் அவங்களுடைய டின்னரையும் முடிச்சதா சொல்லப்படுது. அங்க இருந்து கிளம்புனவங்க பல இடங்களை சுத்தி பார்த்துட்டு விடியற் காலையில ராவுலா பாலத்துக்கு பக்கத்துல வந்திருக்காங்க. அந்த இடத்துல ஒரு சின்ன டீ கடை இருந்ததா பார்த்திருக்காங்க. அப்ப நேரம் மூணு மணி ஆகியிருக்கு. அந்த இடத்துல டீ வாங்கி குடிச்சிட்டு சுகாசினியோடைய மூத்த மகளான கீர்த்தனாவுக்கும் காஃபி வாங்கி கொடுத்துட்டு ஒரு வயதான ஜெஸ்ஸிக்கும் பால் வாங்கிட்டு அங்க இருந்து கிளம்பியிருக்காங்க. அப்படி கிளம்புனவங்க அந்த பாலத்தையே சுரேஷ் ரெண்டு முறைக்கு மேல சுற்றி திரிஞ்சதா சொல்லப்படுது. பிரிட்ஜு மேலேயே ரெண்டாவது முறை போகும்போது சுகாசினி சுரேஷ் கிட்ட கேட்டிருக்காங்க, எதுக்காக மறுபடியும் பாலத்தோடைய வழியே வந்திருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு சுரேஷ் கோதாவரி ஆற்று ரொம்ப அழகா இருக்கிறதால அந்த மேம்பாலத்துல நின்னு செல்ஃபி எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன விஷயத்தையும் நம்பி சுகாசினி செல்ஃபி எடுக்கிறதுக்காக கோதாவரி ஆற்றுக்கு மேம்பாலத்துக்கு மேல காரை பார்க் பண்ணிருக்காரு. அப்படி ஓரமா காரை பார்க் பண்ணதுக்கு பிறகு சுகாசினிய வெளியே வரும்படி சுரேஷ் கூப்பிட்டிருக்காரு. மேம்பாலத்துக்கு கீழே இருக்கிற கோதாவரி ஆறு ரொம்ப அழகா இருக்கிறதால செல்ஃபி எடுக்கிறதுக்காக செல்ஃபி எடுக்கிறதுக்காக காரை விட்டு இறங்கி வெளியே வரும்படி கூப்பிடுறாரு. அவர் சொன்னபடியே சுகாசினியும் காரை விட்டு இறங்குனவங்க பிரிட்ஜ் மேம்பாலத்துல நின்னு கோதாவரி ஆற்று போற அழக ரசிச்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல கீர்த்தனாவையும் கூப்பிட்டிருக்காங்க. கீர்த்தனா தான் தங்கச்சிய பாத்துக்கிட்டு கார்லயே வெயிட் பண்றதா சொல்லியிருக்காங்க.
அந்த நேரத்துல சுகாசினியோடைய இளைய மகளான ஒரு வயசே ஆன ஜெஸி அழுததா சொல்லப்படுது. அந்த நேரத்துல அவளை சமாதானப்படுத்துறதுக்காக கீர்த்தனா தான் அம்மாவுடைய ஹேண்ட்பேக்ல இருந்து மொபைலை எடுத்து தன்னோட தங்கச்சியோட அழைய நிப்பாட்டுறதுக்காக பேபி ரைம்ஸ் போட்டு விட்டதா சொல்லப்படுது. அந்த பாட்டு போட்டதும் அமைதியான ஜெஸி தன்னுடைய அக்காவான கீர்த்தனாவை பார்த்து சிரிச்சதாவும் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல மறுபுறம் தன்னோட அம்மா போய் ரொம்ப நேரம் ஆகுதேன்றதுக்காக தன்னுடைய கார்ல இருந்தபடியே திரும்பி பார்த்திருக்காங்க கீர்த்தனா. அப்படி பார்த்துட்டு இருந்த நேரத்திலேயே சுரேஷ் சுகாசினியோடைய காலை பிடிச்சி தலைகீழாவே ஆற்றுக்குள்ள தள்ளியிருக்காரு. இத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச அந்த செகண்ட்லயே காருக்கு பக்கத்துல வந்த சுரேஷ் காருக்குள்ள கீர்த்தனா கிட்ட இருந்த ஜெஸிய பிடுங்கி கொண்டு போய் ஆற்றுல தூக்கி வீசியிருக்காரு. அந்த நேரத்துல கீர்த்தனா கத்தி கூச்சலிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அவங்க கண்ணிமைக்கிற நேரத்துல அடுத்து மிஞ்சி இருக்கிற கீர்த்தனாவையும் தூக்கிட்டு போய் பாலத்துல இருந்து ஆற்றுல தூக்கி வீசுறதுக்கான முயற்சியை எடுத்திருக்காரு. இதற்கிடையில கீர்த்தனா தன்னோட அம்மாவுடைய செல்போனை எடுத்து தன்னுடைய ஜீன்ஸ் பாக்கெட்டுக்குள்ள மறைச்சு வச்சிருந்திருக்காங்க. இது தெரியாத சுரேஷ் கீர்த்தனாவையும் கொண்டு போய் மேம்பாலத்துல இருந்து ஆற்றுல தள்ளுறதுக்கான முயற்சியை எடுத்திருக்காரு. அவர் பிடியில இருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு நினைச்ச கீர்த்தனா தோல்வியை தான் அடைஞ்சிருக்காங்க. அந்த மேம்பாலத்துல இருந்து கீர்த்தனாவை தள்ளிவிட்ட உடனே பாலத்துக்கும் ஆற்றுக்கும் இடையில இருந்த பைப்பை கெட்டியா பிடிச்சிருக்காங்க. கீர்த்தனா கத்தி கூச்சலிட்டது சுரேஷ்க்கு ஒரு நடுக்கத்தை உண்டு பண்ணிருக்கு. உடனடியா மூன்று நபர்களையும் ஆற்றுல வீசிட்டு அங்க இருந்து கார் எடுத்துட்டு தப்பிச்சு போயிருந்திருக்காரு. அந்த பைப்பை பிடிச்சு தொங்கிட்டு இருந்த கீர்த்தனா இந்த இடத்துல இருந்து தான் எப்படியாவது தப்பிக்கணும்ன்ற ஒரு முனைப்போட இருந்திருக்காங்க. அவங்க பிடிச்சு தொங்கிட்டு இருந்தது ஒரு பிளாஸ்டிக் பைப்புன்றதால அவங்களுடைய கை நழுவ ஆரம்பிச்சிருக்கு. பாலத்துல இருந்து கீழ்ப்பகுதியை பார்த்த கீர்த்தனா பயந்து போறாங்க. ஏன்னா அவங்களுக்கு கீழ்ப்பகுதியில ஐம்பது மீட்டர் தொலைவுல தண்ணீர் கடல் போல சூழ்ந்திருக்கு. அந்த நேரத்துல கீழே இருக்கிற ஆற்றை பார்த்து அழ ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த ஆற்றுல தன்னுடைய ஒரு வயது தங்கையையும் அம்மாவும் இழந்ததை நினைச்சு அழ ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துலதான் கீர்த்தனா ரொம்ப ஸ்ட்ராங்கா இந்த இடத்துல இருந்து தான் எப்படியாவது தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கணும்னு நினைக்கிறாங்க. உடனடியா தன்னுடைய பாக்கெட்ல இருந்த மொபைலை எடுத்து ஒரு கையில பைப்பை பிடிச்சுக்கிட்டு மறு கையில ஹண்ட்ரடுக்கு டயல் பண்ணிருக்காங்க. ஏன்னா மேம்பாலத்துக்கு மேல சுரேஷ் வண்டியை கொண்டு வரதுக்கு முன்னதா ஒரு டீ கடையில வண்டியை நிப்பாட்டி இருந்தாரு. அந்த டீ கடைக்கு பக்கத்துல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிறத கவனிச்சிருந்திருக்காங்க கீர்த்தனா. இதன் அடிப்படையில தான் கீர்த்தனா போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கிறதால தன்னை எப்படியாவது சீக்கிரமா மீட்டிடுவாங்கன்ற எண்ணத்துல தான் நூறுக்கு டயல் பண்ணிருக்காங்க. அப்படி கால் பண்ணதுமே எதிர்முனையில பேசின கான்ஸ்டபிள் சுரேஷ் சிறுமி பேசும்போதே அதோடைய உண்மை தன்மையையும் சீரியஸ்னஸையும் தெரிஞ்சுக்கிறாரு. உடனடியா மேலதிகாரிகளுக்கும் பக்கத்துல இருக்கிற காவல் நிலையங்களுக்குமே தகவல் கொடுக்கப்படுது. தகவல் கிடைச்சதுமே காவலர் குழுக்களும் அந்த மேம்பால பகுதிக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. ஆனா மேம்பாலம் இரண்டு பகுதியா இருக்கிறதால எந்த பக்கமா கீர்த்தனா மாட்டிட்டு இருக்காங்கன்றது தெரியாம போலீஸ் திணற ஆரம்பிச்சாங்க. கீர்த்தனா கால் பண்ண ஏழாவது நிமிஷத்திலேயே போலீஸ் அந்த மேம்பாலத்துக்கு கிட்ட நெருங்கிட்டாங்க. ஆனா எந்த பகுதியில சிறுமி இருக்கான்றது கண்டுபிடிக்கிறது பெரிய சவாலா இருந்துச்சு. அந்த நேரத்துல எதிரெதிர் முனையில குழுக்களா பிரிஞ்சு போலீஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க. மறுபுறம் கீர்த்தனா கிட்ட பேசின போலீஸ் பயப்படாம தைரியமா இருக்கும்படி சொல்லியிருக்காங்க. எந்த சூழ்நிலையிலும் தான் கைவிட மாட்டேனோ, உன்னை எப்படியாவது நாங்க மீட்டெடுப்போன்ற உறுதிய கொடுத்திருக்காங்க. கீர்த்தனா எந்த பகுதியில இருக்கான்றத கண்டுபிடிக்கிறதுக்காக போலீஸ் விசில ஊதிக்கிட்டே அவங்க வண்டியோடைய சைலன்சரையும் போட்டிருக்காங்க. ஏன்னா அந்த பாலத்தோடைய நீளம் ரொம்ப பெரிய அளவுல இருக்கிறதால உடனடியா கீர்த்தனாவை எப்படியாவது காப்பாத்தணும்ன்ற முனைப்போட செயல்பட்டிருக்காங்க. ஒரு கையில பைப்பும் மறு கையில போனும் பிடிச்சிட்டு இருக்க கீர்த்தனா அழ ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்திலையும் போலீஸ் தொடர்ந்து கீர்த்தனாவுக்கு தைரியத்தை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த நேரத்துலதான் போலீஸ் கீர்த்தனா கிட்ட லொகேஷன் ஷேர் பண்ணும்படி கேட்டிருக்காங்க. அதே நேரத்துல ஆற்று பகுதியை நோக்கி ஒரு டார்ச் லைட் அடிச்சுட்டே வரதாவும் அந்த டார்ச் லைட் உன் பக்கத்துல வந்த உடனே தனக்கு சொல்லும்படி சொல்லியிருக்காங்க. அவர் சொன்னபடியே அந்த டார்ச் லைட்டோடைய வெளிச்சம் கீர்த்தனா இருக்கிற பகுதியை நோக்கி வர ஆரம்பிச்சது. அதை பார்த்த கீர்த்தனா உடனடியா போலீஸ்க்கு சிக்னலை சொல்றாங்க. கீர்த்தனா சொன்ன பகுதியை நோக்கி வந்த போலீஸ் பாலத்தின் மேல இருந்து எட்டி பார்க்கும் போதுதான் பாலத்துக்கு அடியில ஒரு பிளாஸ்டிக் பைப்பை பிடிச்சிட்டு கீர்த்தனா தொங்கிட்டு இருந்த காட்சியை பார்த்ததும் போலீஸே மிரண்டு போறாங்க. பிளாஸ்டிக் பைப்பை பிடிச்சுக்கிட்டு தான் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அந்த குழந்தை நாற்பது நிமிஷங்களுக்கு மேல போராடி இருந்ததா சொல்லியிருக்காங்க. அந்த காட்சிய பார்த்த உடனே போலீஸே கண் கலங்கி அழுததா சொல்லியிருக்காங்க. உடனே போலீஸ் தீயணைப்பு வீரருடைய கால்ல கயிறை இறுக்கமா கட்டி ஆற்றுப்பகுதியை நோக்கி அவரை தலைகீழா தொங்க விட்டுருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த கயிற்றை கீழ்ப்பகுதியை நோக்கி இறக்கி கீர்த்தனா இருக்கிற பகுதியை நோக்கி இறக்கியிருக்காங்க. அப்படி இறக்குனதுமே தீயணைப்பு வீரர் கீர்த்தனா கிட்ட இருந்து முதல்ல மொபைல வாங்கியிருக்காரு. அடுத்தபடியா கீர்த்தனாவை கைப்பிடிச்சு தூக்கி இருந்திருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா மேல தூக்கி மேம்பாலத்துடைய மேல் பகுதிக்கு கீர்த்தனாவை ரொம்ப சேஃபா மேம்பாலத்துடைய மேல் பகுதி வரைக்குமே கூட்டிட்டு வந்துட்டாங்க. அப்படி காப்பாத்தி கீர்த்தனாவை மீட்ட போலீஸ் ரொம்ப பெருமிதமா நினைச்சாங்க. அப்படி காப்பாற்றப்பட்ட கீர்த்தனாவுக்கு முதல்ல தண்ணீரை கொடுத்து முதலுதவியும் செஞ்சிருக்காங்க. அதன் பிறகு கீர்த்தனாவுக்கு புது துணி எடுத்து கொடுத்து டிஃபனையும் ஊட்டி விட்டுருக்காங்க. அப்படி சாப்பிட்டு முடிச்ச உடனே கீர்த்தனா கிட்ட போலீஸ் விசாரணைய ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில தன்னுடைய அம்மாவுடைய இரண்டாவது கணவர் தான் ஆற்றுப்பகுதியில தன்னையும் தன்னுடைய அம்மா தங்கை இருவரையுமே தள்ளி விட்டதா நடந்த விஷயங்களை சொல்றாங்க. கீர்த்தனா கிட்ட வாக்குமூலம் வாங்கிக்கிட்ட போலீஸ் மறுபுறம் குழுக்களை அமைச்சு சுரேஷ தேடுறதுக்கான தேடுதல் வேட்டையில இறங்குறாங்க.
மறுபுறம் ஆற்றுல விழுந்த ஜெசியவும் சுஹாசினியவும் உடலை மீட்டத்துக்கான வேலைகளையும் போலீஸ் செய்துட்டு வந்தாங்க. கீர்த்தனா ரொம்ப புத்திசாலித்தனமா செயல்பட்டு தன்னோட உயிரை தானே போராடி மீட்டெடுத்திருக்கா. கீர்த்தனாவுடைய தைரியத்தை பார்த்து ஆந்திர மாநிலம் முழுவதும் பாராட்டுகள் குவிஞ்சுகிட்டே இருந்தது. அதே நேரத்துல கீர்த்தனாவை காப்பாத்தின போலீஸ் அதிகாரிகளுக்கும் பொதுமக்கள் கிட்ட இருந்து பாராட்டுகள் வந்த வண்ணம் இருந்தது. கீர்த்தனாவை காப்பாத்தின போலீஸ்மேன் கிட்ட தனியார் சேனல் ஒண்ணு எடுத்த இன்டர்வியூல அந்த போலீஸ் கிட்ட கீர்த்தனாவுடைய தைரியத்தை பத்தி கேட்டிருந்தாங்க. அதுக்கு அந்த போலீஸ் அந்த பொண்ணுடைய தைரியத்தை பத்தி இந்த ஆந்திர மாநிலம் முழுவதும் பல பாராட்டுகளும் வர்ணிச்சும் இருந்திருந்தாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் கீர்த்தனாவுடைய தைரியத்தை பத்தி வர்ணிக்க வார்த்தைகளே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக கீர்த்தனா போராட்டத்தை சந்திச்சிருக்கான்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல கீர்த்தனாவை காப்பாற்றப்பட்ட நேரம் ஒவ்வொரு செகண்டுமே அது கோல்டன் டைமா தான் இருந்ததுன்னு சொல்லியிருக்காரு. கீர்த்தனாவை காப்பாத்தின போலீஸ்காரர்கள் அனைத்து பேருக்குமே சன்மானமும் ப்ரமோஷனும் கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. இந்த சம்பவத்தை பத்திய உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு கேஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.